இவ்ளோ பில்டப் கொடுத்து மொக்க வாங்கினது யாரா இருக்க முடியும்? வழக்கம் போல நம்ம மொக்கச்சாமி ராகுல் காந்தி தான். கடந்த ஒரு 10-15 நாட்களாவே காங்கிரஸ் சார்பில் வைக்கப்பட்ட ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்ன, ஓட்டை திருடிட்டாங்க, இந்த ஓட்டையெல்லாம் ஏமாத்தி அவங்களுக்கு போட வச்சிருக்காங்க, அதனாலதான் பிஜேபி ஜெயிச்சது, இல்லைன்னா காங்கிரஸ் தான் ஜெயிச்சிருக்கும்னு சொல்லி இந்த கேடி பில்லா கில்லாடி ரங்கா படத்துல வர சீன் மாதிரி பயங்கரமா பில்டப் எல்லாம் விட்டாங்க. உடனே அதுக்காக ஒரு பிரசன்டேஷன் போடுறது என்ன, அது எல்லாருக்கும் சொல்றது என்னன்ற மாதிரி நம்மளுடைய ராகுல் காந்தி அவர்களும் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிரசன்டேஷன்ல அவர் நிறைய சோர்ஸ் எல்லாம் வச்சு எக்ஸ்பிளனேஷன்லாம் பண்ணாரு. ஆனா அந்த சோர்ஸ் எல்லாமே ஃபேக் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு எக்ஸ்பிளனேஷனா வெளிவந்துகிட்டே இருந்தது. எலெக்ஷன் கமிஷனும் அதை ஒத்துக்கவே கிடையாது. அதை தொடர்ந்து மகாராஷ்டிரால நடந்த எலெக்ஷன்லயுமே முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி வழக்கம் போல கொத்து கொத்தா பேப்பர்லாம் எடுத்துட்டு வந்து 27, 30, 40ன்னு பயங்கரமா இந்த ட்ரிக்னாமெட்ரி கணக்கெல்லாம் போட்டு காமிச்சாரு. அடேங்கப்பா, எப்படி இவ்வளவு அறிவா இருக்காரு அப்படின்னு பார்த்தா இவருக்கு இந்த சோர்ஸ் எல்லாம் கொடுத்தது ஒரு தனியார் நிறுவனமா இருக்கும் இல்லையா? அந்த தனியார் நிறுவனம் கடைசி நிமிஷத்துல ஐயா சோர்ஸ் கொடுத்ததெல்லாம் ஓகே, ஆனா அதுல சின்ன குளறுபடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்களோட போஸ்டையே டெலிட் பண்ணிட்டு கடையை சாத்திட்டு ஓடிட்டாங்க. இப்ப நம்ம மொக்கச்சாமிக்கு பெரிய அடியா போச்சு. சரி, இது கூட பரவாயில்ல, உடனே அச்சச்சோ இதை மறைக்கணுமே, நம்ம ஏதாவது கொஞ்சம் பேசி இது பண்ணணுமேன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா அங்க இருக்கிற ஒரு குடும்பத்தை பிடிச்சு அந்த குடும்பத்தை வந்து பேச வைக்கிறார். அதாவது எங்களுக்கு ஓட்டே கிடையாது, எங்களுக்கு இன்னும் ஓட்டு உரிமை கொடுக்கவே படல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இமோஷனலா பேச வைக்கிற மாதிரி பேச வைக்கிறார். ஆனா இந்த வீடியோ ரிலீஸ் ஆன கொஞ்ச நேரத்திலேயே எந்த பெண்மணி பேச